ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துயம் ராமநாம வராணனே ஸ்ரீராம ராம ராம வென்று சொல்வதில் மனம் மகிழ்வுறுகிறது அந்த ராமநாமம் விஷ்ணுவின் ஆயிரம் நாமங்களுக்கு சமமானது எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட அன்பான வணக்கம் போன வாரம் சகரனோட அறுபதாயிரம் பிள்ளைகளும் காணாம போன யாக குதிரைய தேட கிளம்பினதை பத்தி சொன்னோம் இல்லையா அந்த வீரம் மிகுந்த பிள்ளைகள் பூமி பூராவும் பரவி ஆளாளுக்கு இத்தனை பரப்பளவுல தேடணும்னு பூமிய பங்கு பிரிச்சுக்கிட்டு யாக குதிரைய பூமியோட மேற்புறம் எல்லா இடத்துலையும் துருவி துருவி தேடினாங்க ஆனா எங்கேயுமே கிடைக்கல சரி பூமிக்குள்ளையும் தோண்டி பாத்துருவோம்னு அவங்க நீள நீளமான கடப்பாரை முதலான ஆயுதங்களை வச்சுக்கிட்டு பூமியை நோண்ட ஆரம்பிச்சாங்க ஆயிரக்கணக்கான யோஜனைகள் தூரம் நோண்டினாங்க எங்க பார்த்தாலும் பள்ள நோண்டி மண்ணை புரட்டி போட்டு தேடினாங்க அதனால பூமிக்குள்ள வாழற நாகர்கள் அசுரர்கள் ராட்சசர்கள் மற்ற பிராணிகளுக்கெல்லாம் ரொம்ப துன்பம் ஆயிடுச்சு இப்போ உங்களுக்கெல்லாம் நம்ம புராணங்கள்ல இருக்கிற சில உலகங்களை பத்தி நான் சொல்றேன் நாம் இருக்கிற பூமியையும் சேர்த்து மொத்தம் ஏழு மேலுலகங்கள் இருக்கு பூமிக்கு கீழே ஏழு கீழுலகங்கள் இருக்குன்னு நம்ம புராண கதைகள்ல சொல்லுவாங்க இதெல்லாம் நிஜமான கேக்காதீங்க அதெல்லாம் தற்கால மனுஷ கண்ணுக்கு தெரியாத சூட்சம உலகங்களா ஒருவேளை இருக்குமோ என்னவோ தெரியாது ஏழு மேலுலகங்கள் என்னன்னா சத்தியலோகம் தப்பலோகம் ஜனலோகம் மகர்லோகம் ஸ்வர்லோகம் அதாவது சொர்க்கம் பித்ருலோகம் கடைசியா இந்த பூமியாகிய பூலோகம் ஏழு கீழ் லோகம் எதுன்னா அத்தலம் விதலம் சுதலம் தலதலம் மகதலம் இரட்சசத்தலம் கடைசியா எல்லாத்துக்கும் கீழ இருக்கிற பாதாளம் இல்லனா நாகலோகம் சகரோட பொல்லாத பிள்ளைங்க ஆறாவது கீழுலகமான ரசதலம் வரைக்கும் நோண்டிக்கிட்டு போயிட்டாங்க இப்படி பூமிக்கும் அது கீழே இருக்கிற உலகங்களுக்கும் பெரும் கேடு விளைவிச்சாங்க அதனால ரொம்ப துன்பப்பட்டு தேவர்களும் அசுரர்களும் கந்தர்வர்களும் நாகர்களும் படைப்பு கடவுளான பிரம்மா கிட்ட போய் இந்த அறுபதாயிரம் பொல்லாத பிள்ளைங்களால வந்திருக்கிற கஷ்டத்தை பத்தி சொல்லி புலம்பினாங்க அப்போ பிரம்மதேவர் சொன்னாரா உங்களுக்காக பகவான் விஷ்ணு கபில முனிவரை அவதரிச்சு சகரனோட அறுபதாயிரம் பிள்ளைகளையும் எரிச்சு கொன்னுடுவார் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சார் இத்தனை நோண்டியும் குதிரை கிடைக்காதத போய் சகரனோட பிள்ளைங்க தங்களோட அப்பா கிட்ட போய் சொன்ன போது அவரோ போங்க இச்சசத்தலத்துக்குள்ளயும் போய் இன்னும் ஆழமா தோண்டி தேடுங்க விடாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பினாரு அவங்களும் அப்படியே தலத்துக்குள்ள போய் குகை குகையா நோண்டினாங்க நாலு திசைகள்லயும் திசைக்கு ஒன்னா பூமியை தாங்கி நிற்கிற திசா கஜங்கள் அப்படிங்கிற பிரம்மாண்டமான யானைங்களை பார்த்தாங்க அந்த யானைங்களையும் கடந்து போய் கடைசியில வடகிழக்கு பகுதியில கபில முனிவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறதையும் அவர் பக்கத்துல யாக குதிரை நின்றுட்டு இருக்கிறதையும் கவனிச்சுட்டாங்க அவ்வளவுதான் அவங்களுக்கு ஒரே குஷி ஆயிடுது அடே யார் நீ எங்க யாக குதிரையை திருடிக்கிட்டு வந்து இங்க பாதாளத்தில் ஒழிஞ்சிக்கிட்டா யாரும் கண்டுபிடிக்க மாட்டோம்னு நினைச்சியா நாங்க யாரு எப்பேற்பட்ட பராக்கிரமசாலிகள் கடைசியில கண்டுபிடிச்சிட்டோம் பாத்தியா நீ ஒழிஞ்ச போ அப்படின்னு கத்திக்கிட்டு கையில் வச்சுட்டு இருந்த ஆயுதங்களை எல்லாம் ஓங்கிக்கிட்டு கபிலரை கொல்ல ஓடி வந்தாங்க கபிலர் யாரு அவர் மகாவிஷ்ணுவோட அவதாரம் இல்லையா அவரு இவங்க எல்லாரையும் பார்த்து ஒரு உருமு உருமினா இருப்பாருங்க அந்த ஒலி அதிர்வு உண்டாக்கின சூட்டில் அறுபதாயிரம் சகர புத்திரர்களும் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டாங்க ஒரு பெரிய சாம்பல் குவியல் தான் மிஞ்சித்து தம் பிள்ளைகள் குதிரையை தேடி போய் பல கால திரும்பியே வராததுனால சகரன் தன் பேரனான அம்சுமான கூப்பிட்டு இதோ பாரு நீயும் நல்ல தான் உன்னோட சித்தப்பாக்கள் அறுபதாயிரம் பேர்களும் எங்க போனாங்க என்ன ஆனாங்கன்னே தெரியல அதனால நீ உடனே கிளம்பு அவங்களையும் அந்த யாக குதிரையையும் தேடி கண்டுபிடி அப்படின்னு சொல்லி அனுப்பினாரு கையில கத்தி வில்லு இந்த மாதிரி ஆயுதங்களை ஏந்திக்கிட்டு அம்சுமானும் பாதாள மார்க்கமா தேடிக்கிட்டே போனான் அவனும் திசாகஜங்களாகிய யானைகளை பார்த்து அதுங்களை வணங்கினான் அதுங்க அவன் யாக யாககுதிரையை கொண்டு வர ஆசிகள் கொடுத்தது கடைசியா அவன் குதிரைய பார்த்துட்டான் அது இருந்த இடத்துக்கு வந்தப்போ அங்க குவிஞ்சிருக்கிற சாம்பலை பார்த்ததும் விஷயம் புரிஞ்சு போச்சு தன் சித்தப்பாக்கள் எல்லாரும் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டாங்கன்னு புரிஞ்சதால அவன் துக்கம் தாங்காம கேவி கேவி அழுதான் நம்மளோட மத நம்பிக்கைப்படி போனவங்களோட உடம்பை எரித்து அது சாம்பல் ஆனதும் அதை புனிதமான நீரில் கரைச்சி விட்டுடணும்னு சொல்லியிருக்காங்க அப்போதான் அந்த ஜீவன்கள் நல்ல கதியை அடைய முடியுமா அதை செய்யலனா அந்த ஜீவன்கள் மேலான பிறவி எடுக்க முடியாமல் ஆவிகளாக சுற்றிக்கிட்டே இருந்து ரொம்பவும் துன்பப்பட வேண்டி வருமா அதனால் இந்த சாம்பல்களை கரைக்க அம்சுமான் அந்த பாதாள லோகத்தில் தண்ணீர் கிடைக்குமான்னு சுற்றி சுற்றி தேடினான் அப்போ அவன் அங்க விஷ்ணுவோட வாகனமான கருடனை பார்க்கறான் கருடன் கிட்ட நடந்த விஷயத்த சொல்லி அம்சுமான் நீ வீணாக வருத்தப்படாத உன் சித்தப்பன்மார் செஞ்ச கொடுமையான காரியங்களுக்காகத்தான் பகவான் விஷ்ணுவே அவங்கள கொன்னு சாம்பலாக்கிட்டார் இருந்தாலும் அவர்களோட ஜீவன்கள் கடை தேறி நேராக சொர்க்கலோகத்துக்கு போகணும்னா சாதாரண தண்ணீரை வச்சுக்கிட்டு இந்த சாம்பல்களை கரைச்சா பிரயோஜனம் இல்லை நீ எப்படியாவது தேவ கங்கைய சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு கொண்டு வந்து அந்த புனிதமான நீர்ல இந்த சாம்பல கரைச்சுட்டா உன் சித்தப்பாக்களோட ஜீவன்களெல்லாம் சொர்க்கத்தை அடைஞ்சு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு கருடன் சொன்னாரு அப்புறம் இனி நீ இந்த யாக குதிரைய கூட்டிட்டு போய் முதல்ல யாகத்தை நல்ல விதமா முடிக்க ஏற்பாடு செய் அப்படின்னு சொன்னாரு அப்படியே அம்சுமான் குதிரைய கூட்டிக்கிட்டு போனான் சகர மன்னரும் யாகத்தை நல்ல விதமா செஞ்சு முடிச்சாரு ஆனாலும் ஆகாசத்திலேருந்து பூமிக்கு கங்கையை எப்படி கொண்டு வரதுங்கிற காரியம் அவருக்கு பிடிபடல அப்படியே காலம் ஓடிச்சு சகர மன்னரும் காலம் அவருக்கு அப்புறமா அம்சுமான் ஆட்சிக்கு வந்தான் அவனாலையும் கங்கைய பூமிக்கு கொண்டு வர எதுவுமே செய்ய முடியல அவன் காலம் முடிஞ்சு அவன் பிள்ள திலீபனின் காலமும் முடிஞ்சு திலீபனின் பிள்ள பகீரதன் ஆட்சிக்கு வந்தான் பகீரதனுக்கு எப்படியாவது தான் அப்பாவாலேயோ தாத்தாவாலையோ செய்ய முடியாத காரியத்தை அதாவது தேவ கங்கையை எப்படியாவது பூமிக்கு வரவழைச்சு தன்னோட மூதாதையர்களோட சாம்பலை அந்த புனித கங்கையில் கரைக்கணும் அவங்கள சொர்க்கத்துக்கு கொண்டு சேர்க்குற காரியத்தை செஞ்சு முடிக்கணும்னு தீவிரமான ஆசை இருந்துச்சான் அதோட அவனுக்கு வாரிசும் இல்லை அதனால பகீரதன் தன்னோட ராஜ்யத்தை மந்திரிமார்கள் பொறுப்புல விட்டுட்டு இமயமலைக்கு போனான் தன்னை சுத்தி அஞ்சு பக்கமும் தீ மூட்டி அது நடுவுல கடும் சூட்டில் நின்னு கோரமான தவம் செஞ்சான் திருப்தி திருப்தியாயி பிரம்மா அவனுக்கு நேர வந்து தரிசனம் தந்து அவன்கிட்ட மகனே உன் தவத்தினால நான் மிகவும் திருப்தி அடைஞ்சேன் உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்டார் பகீரதன் பகவானே சாம்பல் இருக்கிற என் மூதாதையர்களை நர்கதிக்கு கொண்டு போக தேவகங்கையை பூமிக்கு நீங்க அனுப்பி வைக்கணும் கூடவே வாரிசு இல்லாத எனக்கு ஒரு வாரிசையும் அளிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டான் சரி ஒத்துக்கிட்ட பிரம்மதேவர் ஆனா இதுல ஒரு பிரச்சனை இருக்கு தேவலோகத்து நதியான கங்கை பூமியில வந்து விழுந்தா அந்த வேகத்தை இந்த பூமி தாங்காது பூமியை அழிஞ்சு போகவும் வாய்ப்பு அப்படி ஆகாம தவிர்த்து கங்கைய பூமிக்கு சேதம் வராம கீழ கொண்டு வர்றதுக்கு சிவபெருமானால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொன்னாரு நினைச்ச காரியத்தை எப்படியும் முடிச்சிடணும்னு தீவிர லட்சியம் கொண்ட பகீரதன் அடுத்து சிவபெருமானை வேண்டிக்கிட்டு பூமியில ஒத்த கால்ல கட்ட வரல மட்டும் ஊனி நின்னுக்கிட்டு நீண்ட காலம் கடும் தவம் சிவபெருமான் காட்சி கொடுத்தாரு வேண்டுகோளை கேட்டு மகனே நல்ல நோக்கத்துக்கு நான் உதவுறேன் தேவகங்கை வரட்டும் அவளை நான் என் தலையில தாங்கி அவ வேகத்தை குறைச்சு அப்புறம் பூமியில நதியா ஓட உதவுறேன் அப்படின்னு சொல்லி ஆசிர்வதிச்சாரு பிரம்மா சொன்னபடியே பூமியை நோக்கி குதிச்சா தேவகங்கை அவ ஒரு பிரம்மாண்டமான நீர்வீழ்ச்சி மாதிரி ஆகாசத்திலேருந்து பூமியை நோக்கி பயங்கர வேகத்தோட குதிச்சப்போ கர்வத்தோட நினைச்சுக்கிட்டா நான் வர வேகத்துல அந்த சிவனையே என் வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போறேன் அவளோட கர்வம் சிவபெருமானுக்கு தெரிஞ்சு போச்சு வாமா வா உன்னை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கிறேன் அப்படின்னு சிவன் தான் பெரிய ஜடாமுடியில கங்கையை தாங்கிக்கிட்டாரு கங்கை அவரோட சுருள் சுருளான முடிக்குள்ள பூந்து போதே வேகமெல்லாம் அடங்கி போய் எல்லா தண்ணியும் அவரோட ஜடாமுடிக்குள்ளேயே தேங்கி போச்சு எப்படியாவது ஏதாவது இடுக்கு கண்டுபிடிச்சு வெளிய வந்துடணும்னு கங்கை எவ்வளவோ முயன்று பார்த்தும் ஒண்ணுமே நடக்கல இப்படியே பல வருட காலம் கடந்து போச்சு ஆனாலும் பகீரதன் விடலையே அவன் மறுபடியும் சிவபெருமானோட கருணையை வேண்டி இன்னொரு தவம் பண்ண ஆரம்பிச்சான் சிவபெருமான் அதனால மனம் மகிழ்ந்து தன்னோட ஜடாமுடிய ஒரு இடத்துல சின்னதா விளக்கி அது மூலமா கங்கைய பிந்து அப்படிங்கற ஒரு ஏரியில மெதுவா இறங்க வழி பண்ணினார் அந்த பிந்து ஏரியிலிருந்து கங்கை நீர் மொத்தம் ஏழு நதிகளாக பிரிஞ்சு ஓட ஆரம்பிச்சது அதுல கிழக்கு நோக்கி ஓடின நதிகளோட பேரு ஹிலாதினி பாவனி நளினி மேற்கு நோக்கி ஓடின நதிகள் பேரு சுச்சக்ஷு சீதா சிந்து அப்புறம் கங்கை கங்கை வந்தாச்சுங்கிற மகிழ்ச்சியோட பகீரதன் அங்கேருந்து தன்னோட ரதத்தில் ஏறி கிளம்பினான் அவன் ரதத்தோட பின்னாலேயே ஏழாவது நதியா கங்கை தொடர்ந்து ஓடி வர ஆரம்பித்தான் அந்த கங்கை நதியில் தேவலோகத்திலிருந்து வந்த தண்ணீரோடவே கூட வந்த ஏராளமான மீன்கள் பன்றிகள் ஆமைகள் முதலைகள் அன்னப்பறவைகள் எல்லாம் வந்துதான் பாறைகள் மேல மோதியும் குதிச்சும் ஏறியும் இறங்கியும் நீர்வீழ்ச்சியா விழுந்தும் நொற பொங்க ஹோன்னு சத்தம் எழுப்பிக்கிட்டு கங்கை உற்சாகமா பகீரதனோட ரதத்து பின்னாடியே ஓடிவரா இப்படி கங்கை ஆகாயத்திலேருந்து விழறதையும் அது சிவபெருமான் தலையில பூந்து புறப்படுறதையும் இப்போ பகீரதன் பின்னாடி பூமியில ஆறா ஓடி வர காட்சியையும் தேவர்களும் கந்தர்வர்களும் யட்சர்களும் சித்தர்களும் ஆர்வமா கூட்டம் கூட்டமா வந்து வேடிக்கை பார்த்தாங்க சிவனோட தலைவழியா வந்ததால ரொம்பவும் புனிதமடைஞ்ச கங்கை நீரை அவங்க எல்லாம் அள்ளி குடிச்சாங்க ஏதோ சாபத்தினால தேவலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து விழுந்தவங்கள்லாம் அந்த கங்கை நீர்ல மூழ்கி குளிச்சு சாப விமோச்சனம் அடைஞ்சு திரும்பவும் தேவலோகத்துக்கே போயிட்டாங்க வழியில் வாழற மக்கள் அந்த கங்கை நீர்ல மூழ்கி குளிச்சு தங்களோட பாவங்க எல்லாத்தையும் அதுல கரைச்சு புனிதமடைஞ்சாங்க அப்படி பகீரதனை தொடர்ந்து கங்கை இருக்கிற போது ஒரு தடங்கள் வந்து சேர்ந்தது ஓடுற வழியில ஜானுங்கிற முனிவர் யாகம் நடத்துகிற ஒரு நிலப்பகுதியில் அலட்சியமாக பாய்ந்து கங்கை அதை மூழ்கடிச்சிட்டா அதனால கோவம் கொண்ட முனிவர் கங்கையோட திமுறை அடக்கிறதுக்காக தன்னோட வாயை திறந்து கங்கை நீர் மொத்தத்தையும் குடிக்க ஆரம்பிச்சுட்டாரு முன்னாடி கங்கை சிவபெருமான் ஜடாமுடியில் சிக்கிக்கிட்ட மாதிரி இப்போ முனிவரோட வயத்தில் போய் மாட்டிக்கிட்டா அத பார்த்து வியந்து போன தேவர்களும் சித்தர்களும் மற்ற வானுலகத்தவரும் அந்த முனிவரை வணங்கி சுவாமி தயை கூர்ந்து தாங்கள் கங்கையின் அலட்சியத்தை மன்னித்து அவளை உமது மகளாக கருதி வெளியே விட வேண்டும் அவள் ஓடுவதால் இந்த பூமி எவ்வளவோ புனிதமடையும் அப்படின்னு பிரார்த்திச்சாங்க ஜானு முனிவரும் மனம் இழகி தன் காது ஓட்டைகள் வழியா கங்க நீரை வெளியே விட்டார் இப்படி கங்கை பெரும் தவ சக்தி பெற்ற ஜானு முனிவரோட மகள் அப்படிங்கற அந்தஸ்தையும் பெற்றதால கங்கைக்கு ஜான்வி அப்படிங்கற ஒரு பேரும் உண்டு இப்படியா கங்கை ஓடி வந்து புத்திரர்கள் நோண்டி வச்சிருந்த சுரங்கங்கள் வழியே பாஞ்சு பாதாளத்துல இருந்த அவங்களோட சாம்பல தன்னோட நீர்ல கரைச்சு அவங்க ஜீவன்களை விடுவிச்சு சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சா தானும் கடல்ல போய் கலந்துட்டா இப்படி தேவலோகத்திலிருந்து வந்த தெய்வீக ஆறாவும் சிவனுடைய தலையிலிருந்து வெளிவந்த புனித நீராகவும் அறுபதாயிரம் சகர புத்திரர்களோட பாவங்களை கரைச்சு அவங்களுக்கு சொர்க்க பதவி கொடுத்த சக்தி உள்ளதாகவும் இருக்கிற கங்கையில் குளிச்சா எல்லா பாவமும் போயிடும் அப்படிங்கிற நம்பிக்கை இன்னி வரைக்கும் நம்ம தேசத்துல இருக்கு அதே மாதிரி செத்து போனவங்களை எரிச்ச சாம்பலையும் கங்கையில் கரைக்கிற வழக்கமும் காலங்காலமா இருக்கு பகீரதன் பண்ண தவத்தால பூமிக்கு வந்து அவனோட ரதத்துக்கு பின்னாடியே ஓடி வந்ததால கங்கை பகீரதனுக்கும் மகள் போல ஆகட்டும் அப்படின்னு ஆசிர்வதிச்சாரு பிரம்மதேவர் அதனால கங்கைக்கு பாகீரதி அப்படின்ற ஒரு பேரும் உண்டு உங்க வீட்ல பெரியவங்க பேசும்போது யாராவது கடுமையா முயற்சி செஞ்சு பெரிய பெரிய வேலை செஞ்சா எப்பா அது ஒரு பகீரத பிரயத்தனமால இருந்தது அப்படின்னு பேசி கேட்டிருக்கீங்களா பகீரத முயற்சி இல்லனா பகீரத பிரயத்தனம் அப்படிங்கிற சொல் வழக்கே இந்த பகீரதனோட கதைய ஆதாரமா தான் புழக்கத்திலேயே வந்திருக்கு இப்படி விரிவா கங்கையோட கதையை ராமனுக்கு சொன்ன விஸ்வாமித்ரர் ராமா கங்கையில் குளிக்கிறது மட்டும் இல்ல கங்கையோட இந்த புனித கதையை கேட்டாலே கேட்கிறவங்களுக்கு எல்லா பாக்யமும் கிடைக்கும் அவங்க பாவம் எல்லாம் போகும் அப்படின்னு சொல்லி முடிச்சாரு அன்னைக்கு ராத்திரி அங்க தூங்கிட்டு அடுத்த நாள் அவங்க எல்லாம் கடந்து அதோட வடகரைக்கு போய் தொடர்ந்து பிரயாணம் பண்ணினாங்க அப்போ விசாலா அப்படிங்கற நகரத்துக்கு வந்து சேர்ந்தாங்க ராமனுக்கு தான் எல்லாத்த பத்தியும் கேள்வி கேட்டு வெவ்வரமா கதை கேட்கறது ஆசையாச்சே அதனால முனிவர் கிட்ட இந்த விசாலா நகரத்தோட கதைய பத்தி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டான் முனிவரும் அதோட சம்பந்தப்பட்ட ஒரு ஆதிகாலத்து கதையான தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பார்க்கடலை கடைஞ்ச கதைய சொல்ல ஆரம்பிச்சாரு என்ன குழந்தைங்களா உங்கள பல பேருக்கும் பார்க்கடல் கடஞ்ச கதை தெரியும் தானே பரவாயில்ல தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமா சேர்த்து நான் விஸ்வாமித்ரர் ராமனுக்கு சொன்ன அந்த கதைய அடுத்த பகுதியில சொல்றேன் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க